அடுத்தது கடகராசி நண்பர்களுக்கு இந்த கார்த்திகை மாதத்திற்குடைய பலன்களை பார்க்கும் பொழுது இவங்களுக்கு பஞ்சமஸ்தானத்தில் வலுப்பெறக்கூடிய சூரியன், பஞ்சமஸ்தானத்தினுடைய அதிபதி செவ்வாயும் அங்கு ஆட்சி பெறுகிறார். முயற்சி ஸ்தானத்திற்குடைய மூன்றாம் அதிபதி 3ற்கு 3இல் வலுப்பெறுகிறார். ரொம்ப அற்புதமான நல்ல காலகட்டமாக இவங்களுக்கு ஒரு நீண்ட நாள் சிக்கல்களிலிருந்து வெளிவரக்கூடிய நல்ல நிலை. முதலில் இவங்களுக்கு இருக்கக்கூடிய மனச்சோர்வு நீங்கும், மனதில் மகிழ்ச்சியும் நிம்மதியும் ஏற்படும் அப்படின்னு சொல்லலாம். ஆரோக்கியத்தில் ஓரளவிற்கு முன்னேற்றம் ஏற்படும். இடமாற்றம் தொடர்பான தடைகள் நீங்கி அற்புதமாக தொழில் பணிக்கான ஒரு இடமாற்றமும், தொழில் பணிக்காக ஒரு நல்ல ஒரு முதலீடுகளுக்கான நண்பர்களுக்கு அதற்கேற்ற பண வருமானமும் கையில் ஏற்படக்கூடிய நல்ல நிலை. அதே சமயம் இவங்களுக்குமே பணி ரீதியிலான சில விஷயங்களை ஒரு கெடுபிடியான சூழலை கொடுத்து செட்டில் ஆகக்கூடிய அமைப்பாக கண்டிப்பாக ஏற்படும். ஒரு சிலருக்கு விரும்பத்தகாத இடமாற்றமாக, ஒரு திணிக்கப்பட்ட இடமாற்றமாக ஏற்படக்கூடிய வாய்ப்பாக அமையலாம். ஆல்ரெடி இவங்களுக்கு கடகத்திற்கு ஜென்மத்தில் இருந்த குரு கிரகம் 12ற்கு மாறுவது ஒரு இடமாற்றம் விரும்பியவர்களுக்கு அது பாசிட்டிவான பலனையும், விருப்பம் இல்லாதவர்களுக்கு ஒரு ப்ராஜெக்ட் மாறக்கூடிய நிலை, வேறு இடத்திற்கு மாறக்கூடிய நிலை. அதனால் நீங்கள் நிறைய விஷயங்களை குடும்பம், ஃபேமிலி இல்லைன்னா சீனியர் பீப்புள் எல்லோரையும் நீங்கள் செட்டில் பண்ணக்கூடிய நிலையாக இருக்கலாம். கண்டிப்பாக 12இல் உள்ள குரு கிரகம் மீண்டும் சில பண விரயங்களை கொடுக்க அதிக வாய்ப்பு இருக்கிறது. கண்டிப்பாக நீங்கள் ஓரளவிற்கு சுப விரயமாக சில விஷயங்களை செய்து கொள்வது கடகத்திற்கு ஒரு பாதுகாப்பான ஒரு பலனாக இருக்கும். ஆல்ரெடி குருவினுடைய வக்ர பயிற்சியில் அதிசாரத்தில் வக்ரம் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த பதிவில் நம்ம சொல்லியிருந்தது போல கடகராசி விரயங்களுக்கு ஒரு நல்ல சுபவிரயத்தை மாற்று வழியாக வைத்துக் கொள்வது ஒரு நல்ல பலனாக இருக்கும் அடுத்த 6 மாதங்களுக்கு. மேலும் கடகராசிக்கு அற்புதமான தைரியம், தன்னம்பிக்கை அதிகரிக்கக்கூடிய நல்ல பலன்கள். இது பொருளாதாரத்தில் மிகப்பெரிய ஏற்றமான நல்ல பலனாக ஏற்படும். பெரிய ஒரு லாபம் பொருளாதாரத்தில் கையில் வந்து இவங்களுக்கு ஒரு பெரிய ஒரு லம்சம் பணம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாகவும், முன்னர் இவங்க முதலீடு செய்த சில விஷயங்களுக்கு பணத்திற்கான ஒரு பெரிய ப்ராஃபிட்ஸ் இவங்களுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு நல்ல ஒரு ஆதாயமான காலமாக இது அமையும். பிரமாதமான பஞ்சமாதிபதி வலுப்பெற்று லாபஸ்தானத்தை பார்ப்பது முக்கியமாக குழந்தை பாக்கியம் தொடர்பான விஷயங்களில் ஒரு தெளிவான முடிவு. நீண்ட நாள் விருப்பத்திற்கு குழந்தை பாக்கியத்திற்கு காத்து கொண்டிருக்கக்கூடிய நண்பர்களுக்கு குழந்தை பாக்கியத்திற்கு நல்ல சாதகமான காலகட்டமாக இது இருக்கும். ஆனால் கண்டிப்பாக புத்திரகாரகா குரு மறையக்கூடிய இந்த காலகட்டத்தில் வக்கரமாக அவர் பின்னோக்கி இந்த செல்லக்கூடிய நிலையில் ஓரளவிற்கு பிரெக்னன்சியில் இருக்கக்கூடிய கடகராசி பெண்கள் ஆரோக்கியத்தை சற்று அதிகமாக பார்த்து கொள்வது, மருத்துவ ஆலோசனைகளை ஸ்கிப் பண்ணாமல் இருப்பது ஒரு பெரிய பாதுகாப்பை கொடுக்கும். கடகத்திற்கு இந்த கார்த்திகை மாதம் ஒரு பெரிய ஜாக்பாட் யோகம்னே சொல்லலாம். பொருளாதாரத்திற்கும் அவங்களுக்கு குறைவு இருக்காது. லாபஸ்தானமும் ரொம்ப வலுப்பெற்று இருப்பது, சுகஸ்தானமும் 4ஆம் வீடு 5ஆம் வீடு அபரிமிதமான வளர்ச்சியை அடைவது, இந்த 2 வீடுகளும் இவங்களுக்கு டயக்னலி ஆப்போசிட்டாக இருக்கக்கூடிய மேலும் 2 வீடுகளாக இருக்கக்கூடிய 9, 10 வீடுகளை வலுப்படுத்துவது, சுக்கிரன் ஆட்சி பெற்ற துலாம் ராசியிலிருந்து மேஷத்தை பார்ப்பது இவங்களுக்கு 10ஆம் வீடு. 5இல் இருக்கக்கூடிய விருச்சிகத்தில் இருக்கக்கூடிய அத்தனை கிரகங்களும் ரிஷபத்தை பார்ப்பது இவங்களுக்கு 11ஆம் வீடு. ஸோ ரொம்ப பிரமாதமாக 4, 5 வலுப்பெறுவது, அவை மேலும் வலுப்படுத்தக்கூடிய 10, 11 ரொம்ப பிரமாதமாக நீண்ட நாளுக்கு பிறகு இவங்களுக்கு கர்மஸ்தானத்திற்குடைய பலனாக பிறவி கர்மாவை தீர்ப்பதற்குடைய ஒரு புத்திர பாக்கியம் கிடைக்கக்கூடிய நல்ல ஒரு விஷயமாக இருக்கலாம். ஒரு டெசிஷன் இவங்க எடுக்கக்கூடிய விஷயமாகவும் அது இருக்கலாம். தொடர்ந்து சனி கிரகமும் இவங்களுடைய பிறவி சந்திரனை பார்த்து கொண்டே இருப்பதனால் இந்த ஒரு மாதம் இவங்களுக்கு மன ஆரோக்கியத்தில் பிரச்சனைகள் இருக்காது. அவ்வப்பொழுது சனியுடைய பார்வையினால் ராசிநாதன் சந்திரன் சந்திராஷ்டமம் இல்லைன்னா ராகு கேதுவுடன் சனியுடன் சிக்கிக்கொள்ளும் பொழுது இவங்களுக்கு சில மன அழுத்தம் எப்பொழுதுமே வரக்கூடிய வாய்ப்பாக இருக்கும். ஹனுமன் வழிபாடு இவங்களுக்கு ஒரு பெரிய கைவந்த ஒரு உடனடி ரிலீஃப் கொடுக்கக்கூடிய நல்ல பலனை கொடுக்கும். 8ஆம் வீட்டில் இருக்கக்கூடிய ராகுவினால் முக்கியமாக நீங்கள் குடும்ப வாழ்வில் சற்று அதிக எச்சரிக்கையாக வெளியில் எந்த விஷயங்களையும் ஷேர் பண்ணாமல் இருப்பதும் ஓரளவிற்கு ஆரோக்கியத்தை ரொம்ப எச்சரிக்கையாக பார்த்து கொள்வதும் உங்களுக்கு ஒரு நல்ல பலனை கொடுக்கும்.